ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆகிட்டு. நோன்பு திறக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா 6:36 அப்படின்னு இருக்காங்க. இப்போ போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம ஒரு ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். அங்கே எதுக்கு போகிறோன்ட்டு குளிச்சுட்டு வந்து சொல்கிறேன்னு வந்துடுறேன்.
சரி.
குளிக்கிறதெல்லாம் உள்ளே கொண்டு வராங்க பயப்பா, இவன் மனசாட்சியில் எனக்கு பண்ணுறான்.
ஏ இருப்பா. இப்போ என்ன பண்ணியிருக்க? நோம்பு பிடிச்சிருக்கியா?
Mom
என்ன நோம்பு பிடிச்சிருக்கியா?
சப்பாத்தி.
வயிற்று நோம்பு பிடிச்சிருக்கியோ? இவன் இந்த பசங்க இருக்காங்கல்ல, இவன் சாரிக்கு எல்லாமே வந்து நோம்பு திறக்கறக்காண்டி நோம்பு பிடிச்சேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதானே? சரி, என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க உனக்கு? ஆ தெரியலையா? உண்மையை சொல்லி தெரியல எனக்கு. அப்போ அவனுக்கு எதுவுமே கொடுக்க வேண்டாம், அவனுக்கு எதுவும் கிடையாது. தெரியலையாவா? சரிப்பா. இஷான் சண்டை போடாதீங்க, சண்டை போடாமல் சொல்லுங்கள். இப்போ என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்கள்.
நோம்பு முடிக்கிறதுக்கு.
எதுக்கு நீங்கள் நோம்பா பிடிச்சிருக்கீங்க?
பிடிக்கல.
அப்போ எதுக்கு நீங்கள் நோம்பு திறக்க வந்திருக்கீங்க?
ஆமா.
அதான் எதுக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
எதுக்கு?
அது ஸ்நாக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன ஸ்நாக்ஸ் பிடிக்கும் உனக்கு?
இந்த இது புட்டிங்.
புட்டிங்கா? அதுக்காண்டியே சரி நோம்பு பிடிச்சிருக்காம்ல இன்னைக்கு. அப்போ காலையில்
காலையில் எழுப்பு இல்லை.
எழுப்பு இல்லையா உன்னை?
ஆமாம். எழுப்பு விடவே இல்லை.
மக்களே, நோன்பு வச்ச நாங்களும் அமைதியாக இருக்கோம். இந்த பாருங்க, கள்ள நோம்புக்காரங்க டக்கு டக்குன்னு திங்கிறதுக்கு வராங்க. உங்களுக்கு கிடையாது, நோன்பு வச்சாதான் இது. நோன்பு வைக்காதவங்களுக்கு கிடையாது. ரெண்டு பேத்துக்கும் சொல்லிவிட்டேன். காலையில் நோன்பு வைக்கிறேன்ட்டு எழுப்பி போட்டு அந்த பையன் எந்திக்கவே இல்லை. இந்த பையன் வச்சுட்டேன். நீ வச்சுட்டியா? இந்த பையன் என்ன பண்ண தெரியுமா? போய் தண்ணி குடிக்க போகிறான். மறந்து இப்போ வந்து மூஞ்ச கழுவிட்டு நோம்பு திறக்க டைம் ஆயிட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு எடுக்க மறந்து போய்
அது டக்குன்னு வழக்கமா எப்பவும் பண்ண மாதிரி வெளியே போயிட்டு வரும்போது பண்ற மாதிரி
வெளியே போயிட்டு வந்த உடனே கை திறக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த பழக்க தோசை வருதுன்னே. தண்ணி கேக்குதா? தண்ணி.
அதை நான் எப்போ போயிட்டு வந்தாலுமே தண்ணி குடிப்பேனா, அப்படியே போயிட்டு பின்னாடி வந்தா கையை கழுவுனா நேரா வந்துட்டு டம்ளர் எடுத்துட்டேன்.
மக்களே, இப்போ குளிச்சுட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு போறேன்னு சொன்னேன்ல, அது கொஞ்சம் டைம் நேர தாமதம் ஆனதால நான் நாளைக்கு போய் அதை ஒரு லாகா போடுறேன் எங்கன்னு. இன்னைக்கு வந்து நாங்கள் போய் ஒரு பருப்போட மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த இருக்கு பாருங்க. இன்னைக்கு என்ன இதெல்லாம் நான் வந்து நோன்பை திறந்துட்டு வந்து என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நேரம் ஆயிட்டு கரெக்டாக 6:36.
அல்லாஹும்ம லகஹம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிசிக அப்தர்து ஃபதகப்பல் மின்னி யா அல்லாஹ், நான் உனக்காக நோன்பு நோற்றேன்.
அல்லாஹும்ம லகஹம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிசிக அப்தர்து ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன் மீதே நம்பிக்கை கொண்டேன்.
உன் மீதே நம்பிக்கை கொண்டேன்.
உன் உணவை கொண்டே நோன்பு திறக்கிறேன்.
உன் உணவை கொண்டே நோன்பு துறக்கிறேன்.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
तू जिधर भी जाए साहिबा,
நோன்பு திறந்தாச்சா? ஃபஸ்ட்டு பேரிச்சம்பழம் தான் சாப்பிடணும்னே.
ஓகே.
இந்தாங்க, ஃபஸ்ட்டு பேரிச்சம்பழம் தான், தண்ணி அப்புறம் தான்.
आके तू ही सुन ले।
பாப்பா சக்ஸஸ்ஃபுல்லாக நோன்பு வச்சுட்டாங்க, மொத நோன்பு. ஆனால் காலையில் மாத்திரை போட மறந்துட்டாங்க. அவ்வளோதான். தண்ணி ரொம்ப குடிக்கணும்னு கடகடன்னு குடிக்காதீங்க, அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. நோன்பு திறந்ததுக்கப்புறமா தண்ணி கொஞ்சமாக குடிச்சுக்கோங்க. ஒரு கால் கிளாஸுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் குடிச்சுக்கோங்க, அதுவே போதுமானது.
நான்
குடி குடி, நீ புள்ள குடிக்கலாம். நீ இந்த நோன்பே வைக்கலையே, நாங்கள் நோன்பு வச்சவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்பா. நீ என்னப்பா நோன்பு வச்ச? நோன்பு வச்சியா? எப்போ திறக்கிறதுக்கு மட்டும் நோன்பு வைப்பியா?
அவன் தொடக்குறதான் வைக்கிறேன்னு மைண்ட்ல இருக்கான்.
காலையில் தூங்கி எந்திரிச்சு நோன்பு வச்சுட்டு அப்புறம் சாப்பிடவே கூடாது. பருப்பு உள்ளதா?
ரெண்டுமே ஒண்ணுதான்.
ரெண்டுமே ஒன்று தான். இது டப்பா இல்லாதனால அதில் ஊற்றி வச்சிருக்கு. ஸ்டைலாக சாப்பிட்றதுக்கு டப்பா, டப்பா இல்லாத மிச்சம்லாம் அது. அவ்வளோதான். திறந்தாச்சு. ஃபஸ்ட்டு நோன்பு கஞ்சி குடிக்கணும். எல்லாம் இதை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
இந்த கிண்ணம்
ஜூஸ் இருக்கு.
ஜூஸ் இருக்கு, அதுக்குள்ளே எல்லாத்தையும் ஸ்வீட்டுக்கு அடித்து நாக் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
அதானே எனக்கு புரியல.
மக்களே, நோன்பு கஞ்சி இந்த நோன்பு டைமில் மட்டும் இந்த நோன்பு கஞ்சி கிடைக்கும், அருமையாக இருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் நோன்பு கஞ்சி பிடிக்கும், குடிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இன்னைக்கு முதல் நோன்பு வேற கறி கஞ்சி.
மொதல் நோன்பு கறி கஞ்சி தான் போட்டிருப்பாங்க. கறி இருக்கா? சரி ரைட்டு. இதில் வந்து பருப்படை இருக்குது பார்த்தீங்களா? பருப்பு வடையை பிச்சு போட்டு ஃபஸ்ட்டு லைட்டாக டேஸ்ட் மட்டும் பார்த்துப்போமா.
இப்ப சாப்பிட்டு முடிச்சுட்டு தோசை
அந்த நோம்பு கஞ்சியோட இது அருமையாக இருக்குது. அந்த நோம்பு கஞ்சியோட ஃப்ளேவர்.
சோறு இவ்வளவு நேரம் வேக
வடை இதெல்லாம் பிச்சு போட்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், நோம்பு கஞ்சி இன்னும் அருமையாக இருக்கும். இந்த இடத்துல அப்படி உதிர்வா போட்டு வடையோடு அப்படியே கடித்து நோம்பு கஞ்சி சாப்பிட்றப்போ கட்டியாக தான் இருக்கும் நோம்பு கஞ்சி, நல்லா நல்லாயிருக்கும். இது வந்து கடல் பாசி நட்ஸ் போட்டு நல்லா பெர்ஃபெக்டாக வந்துருக்கு. இனிப்பெல்லாம் ரொம்பவும் இல்லாமல் நீட்டாக இருக்குது. மக்களே, அரேபியன் புட்டிங் அதை வந்து இப்போ நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். புட்டிங் கட்டிங் எப்படி இல்லை, ஜஸ்ட் அப்படியே ஃப்ளோவில் வந்துட்டு கட் பண்ண போகிறோம் வந்துச்சு. சரி, புட்டிங் கட்டிங்கை போடுவோம். அவ்வளோதான். இப்படி 4 பீஸாக 12 பீஸாக போட்டோன்னு வைங்களேன், எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாயிரும்.
ஜாலி, இது ஜாலி. அது
டடங் டடங் டடங்னு அளவு கரெக்டாக இருக்காப்பா பார்த்துக்கோங்க.
அதான்
எக்ஸ்ட்ரா இருக்கும் பீஸு, அதை எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. அரேபியன் புட்டிங்கை டேஸ்ட் பார்க்கலாம். ஆனால் இன்னும் ஊறாத மாதிரி இருக்குது.
ஆமாம்,
மேலே மட்டும் தான் க்ரீம் இருக்குது, உள்ளே வந்து இதாக இருந்துட்டு.
பால் ஊற்றுனியா?
நம்ம அன்னைக்கு அந்த டைம் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டது வந்து ஊறி அப்படியே ஒரு மாதிரி மசிஞ்சிருந்துச்சு. இது அப்படியே இதாகவே இருக்குது, ப்ரெட்டு மாதிரியே இருக்குது.
பிரெட் மாதிரியே இருக்கு.
அந்த அரபிய புட்டிங் அந்த இது மாதிரியே இல்லை. ப்ரெட்டில் இதை வச்சு தின்ற மாதிரி இருக்குது. ப்ரெட்டோட ஃப்ளேவர் தான் ஃபுல்லாக டாமினேட் பண்ணுது. இன்னைக்கு கொஞ்சம் சொதப்பிட்டு ப்ரெட்டு
பால் கம்மி,
பிரெட் கொஞ்சம் அதிகமாயிட்டு நினைக்கிறேன்.
ஊறவே இல்லை, உள்ளுக்குள்ளே போகவே இல்லை. அந்த மேலே மட்டும் தான் லேயர் இருக்குது.
கூட கொஞ்சம் ஊத்தணும்.
இன்னும் ஊற்றி நிறைய ஊற்றணும்.
பால் ஊற்றணும், ஊறவே இல்லை.
இந்த தெருதா அப்படியே காஞ்சே இருக்குது, உள்ள அந்த ஈரமே இல்லை, அப்படி இருக்குது. நார்மல் ப்ரெட்டோட இதே இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது டேஸ்ட்டு. ஊறி இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஊறாதனால அந்த ப்ரெட்டோட ஃப்ளேவர் தான் கொஞ்சம் டாமினேட் பண்ணி இதாக இருக்குது. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கும். சரி மக்களே, அடுத்து வந்து இன்னும் பீஃப் கட்லெட் இருக்குது. அது வந்து இப்போ இதெல்லாம் இப்போ பண்ணணும்னு வைங்களேன், சாப்பிட முடியாது. அதனால் அதை வந்து இப்போ பொரிச்சு ஆறி போயிடும். சாப்பிட்றப்போ பொரிச்சுக்கலாம்னு அதை வச்சாச்சு. சாப்பிட வேண்டியதான். இப்போ வந்து தொழுக போகணும். தொழுதுட்டு வந்து அப்படியே சாப்பாடை சாப்பிட்டுட்டு முடிச்சிட வேண்டியதான்.
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, பீஃப் கட்லெட்டா பீஃப் வடையா என்ன போட போகிறீங்க?
கட்லட்.
Beef cutlet. இன்னைக்கு சாப்பாடுக்கு இது எதனாலும் சொல்லிக்கலாம்.
சொல்லிக்கலாம், கட்லெட்னு சொல்லிக்கலாம், எல்லாம்.
சுடு சோறுகள் ஆவி பறக்குதா? சுடு சோறுகள். அடுத்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரசமா?
இதாங்க.
அருமையாக இருக்கும். ரசங்கள், சோறு, கட்லெட்டு. இன்னைக்கு ஒரு புடி தான். அதான் எதுக்குன்னு கேட்டேன், ஏன் இப்படி போகிறீங்கன்னு.
ஒரே ஈவனா வேகும்ல. டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கலாம்.
Cutlet ready,
என்ன கட்லெட் ரெடியா?
cutlet ready.
Beef cutlet மக்களே. ஆனால் வயிறு கம்முன்னு இருக்குது தான். ஏன்னா சாப்பாடே நாங்கள் சாப்பிடல. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வயிறு கம்முன்னு இருக்கு. சுடுதே, சுற்றுமோ, அதுதான் நல்லா கொதிக்கி.
இப்போதான் அப்படியே சட்டில் சட்டி போட்டு அப்படியே போட்டு வந்தோம்.
நல்லா சுடுது. நோம்பு கஞ்சியில் தான் கறி பெருசா இல்லை, இதில் ஏது இருக்கு? நோம்பு கஞ்சி காலியோ இல்லை, இதை போட்டு பிசைஞ்சு அடுத்த இருந்தாலும் வடைக்கு அருமையாக இருந்துச்சு. சரி மக்களே வாங்க சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இப்போ லைவ் போட போகணும். நான் வந்து நேசமணி கேமிங்னு ஒரு சேனல் வச்சிருக்கேன். பப்ஜி லைவ் பார்ப்பீங்கன்னா அந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட்டு 8, 8:30 மணிலேருந்து 12 மணி வரை லைவ் போவேன். அப்புறம் வந்து இந்த அரேபியன் புட்டிங்கு, கடல் பாசி இதெல்லாம் தனி லாகா வேணா கேளுங்க. செய்கிறத வந்து தனி லாகா போட்டு விட்றேன், வேணா கேளுங்க. சரியா? மறக்காம வந்து நம்ம நேசமணி லாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளை போட்டுக்கோங்க. இனி நிறைய லாக் வரும். இந்த சாப்பிட்றது, நோம்புக்கு ரெடி பண்ணுறது, அப்புறம் இது எல்லாமே வரும். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தாங்க பீஃப் கட்லெட் சாப்பிடுங்க. பாய்.